Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சிக்கன் கிரிப்ஸியாக பொரிக்கிறது எப்படின்னு சொல்ல போகிறேன். ரெசத்து ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்தில் முடிச்சிருவேன். ஏற்கனவே நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கோழி வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி சின்ன சின்ன மொர்சோவாக போட்டுங்க. நான் கோழி க்ளீன் பண்ணுறது ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் திருப்பியும் சொல்கிறேன் பார்க்காதவங்களுக்கு. கோழி நல்லா கழுவிட்டு கொஞ்சோண்டு தயிர் போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு திருப்பி அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா கோழியில் ஒரு சின்ன ஸ்மெல்லு இருக்கும், அதை தயிர் போட்டிங்கன்னா அந்த வாடை இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்துங்க. இப்போது இதுக்கு கோழி கழுவி வச்சிட்டோம். இதுக்கு தேவையான தூளெல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அது என்னென்னு உங்களுக்கு ஷார்ட்டாக சீக்கிரம் சொல்லிடுறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகுத்தூள் ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சின்ன குயரில் ஒரு ஸ்பூன், நல்சீரகம் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, முடிஞ்சிருச்சு. கொத்தமல்லி நிறைய போடணும். இதெல்லாம் போட்டுட்டேன். இப்போ இது கூட இன்னும் வேறு என்ன போட போகிறேன்னு பாருங்கள். பச்சை மிளகா கீரி போட வேணாம், இந்த மாதிரி இப்படி கட் பண்ணி இப்படி போட்டுங்க. அது கூட வெங்காயம். நான் எடுத்திருக்கிற ஒரு ரெண்டு கிலோ கோழி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெங்காயத்தை எடுத்து உதுத்து போட்டுங்க. அது கூட இஞ்சி பூண்டு சாந்து ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு இஞ்சி பூண்டு சாந்து. இஞ்சி பூண்டு சாந்து போட்டுட்டோம். அடுத்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் இதில் புளிஞ்சிருங்க. புளிஞ்சி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இப்படி நேரடியாக நீங்கள் புளிஞ்சிக்கினாலும் சரி. இப்போது தேவையான அளவு உப்பு இது மாதிரி ஒரு ரெண்டு தடவை போட்டுக்கலாம். இப்போது கஸ்தூரி மெத்தி கொஞ்சம், இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல, இது இருந்தால் போட்டுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதுக்கு ஒரு வாசனை கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிருங்க. இதை நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும்.
இது நல்லா அப்படியே ஊற வச்சிட வேண்டியதான். இது கூட நான் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. கண்டிப்பாக ஊறணும். ஊறினா தான் அந்த சாந்து அதில் சேரும். ஏன்னா நம்ம இதில் எண்ணெயெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, மீன் பொரிக்கிற மாதிரி தான் அந்த சிக்கன் பொரிக்க போகிறோம். எப்படின்னு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கறி பாருங்க, நல்லா அது கூட கிறிஸ்பியாக நல்லா ஊறி போயிருக்கு பாருங்க. இந்த வெங்காயம் எதுக்கு வதக்காமல் முழுசாக அதில் போட்டிருக்கோன்னா, ஏன்னா இந்த கறி வந்து நம்ம பொரிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி பொரிக்கல, வெறும் எண்ணெயில் தான் நம்ம பொரிக்க போகிறோம். அப்போ இந்த வெங்காயமும் அதுவும் சேர்ந்து வரும்போது கடைசி பாருங்கள் சூப்பராக இருக்கும். நீங்கள் எது கூட வேணாலும் சாப்பிடலாம். சாம்பார், காரக்குழம்பு, மோர் குழம்பு, ரசம், தயிர் சோறு, எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷுக்கு இது வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடிக்கும் போது பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அடுத்த எட்டாப்புக்கு போயிடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம பொரிக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் பெரிய யானமாக எடுத்திருக்கேன். ஏன்னா கறி வந்து ரெண்டு கிலோ கறி. நம்ம கறியை ஒன்று ஒன்றா தான் போட போகிறோம். அப்போது அது போட்டு வேகிறதுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். அதுக்காக நல்லா பெரிய யானமாக எடுத்திருக்கேன். நீங்களும் நல்லா உங்கள் கறியோட அளவை பொறுத்து நீங்கள் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பங்காக பிரித்து போட்டு செய்யுங்க. என்கிட்ட பெரிய சட்டி இருக்கிறதுனால நான் பெரிய வாணலில் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இது கூட தாளிக்கிறதுக்கு ஒரு அன்னாசி, கொஞ்சோண்டு மிளகு. மிளகு உங்களுக்கு பிடிக்கலைன்னா போட வேணாம், போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு ஏலக்காய், சின்னோண்டு அந்த பூ, அந்த பட்டை பூ, அது இது ஒரு பெரிய பூ, ஒரு நாலே நாலு கிராம்பு, இது மட்டும் போட்டால் போதும். இப்போது இது லேசாக ஒரு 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 வதக்கு வதக்கிட்டு கறியை இதில் நேரடியாக போட்டுற வேண்டியதான். நான் கறி இதில் போட்டுட்டேன் நேரடியாக. பாரு, அந்த என்னுடைய ரெண்டு கிலோ கறி இந்த பெரிய யானத்துக்கு கரெக்டாக வந்திருக்கு பாரு. இதை அப்படியே பரட்டி பரட்டிட்டுலாம் இருக்க வேணாம். அதை அப்படியே போட்டு சிறுத்தியில் வச்சிட வேண்டியதான். நீங்கள் அப்பப்போ லேசாக பரட்டி விட்டால் போதும். இதுலேயே தண்ணி விடும் கோழிலேயே. நம்ம கடைசி வரைக்கும் தண்ணி ஊற்ற மாட்டோம். இப்போது லைட்டாக எண்ணெய் அது மேலே, அவ்வளோதாங்க.
இதை அப்படியே நம்ம மூடிடலாம். அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு மூட வேண்டியதுதான். இது அப்படியே ஒரு எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரெடி ஆகிடும். திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம். பத்து நிமிஷம் ஆயிருக்கு. வெங்காயம் வந்து வேகலை, முழிச்சு முழிச்சிட்ருக்கு. கடைசி முடிக்கும் போது தான் அதோடைய இது தெரியும். தண்ணி ஊற்றலை, ஆனால் கோழிலேருந்து தண்ணி விட்டுருக்கு பாரு. நான் அதை சிறுத்தீயில் வச்சு தான் செய்கிறேன். இப்போ கோழிலேருந்து தண்ணி உங்களுக்கு வருதுன்னும் போது இப்போ நீங்கள் கொஞ்சம் தீ ஏற்றிக்கலாம். திருப்பி பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ வீ கறி வந்து முடிக்கிற பக்குவத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. எப்படி பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு எப் தண்ணியும் ஊற்றலை, நம்ம தக்காளியும் போடலை. அந்த வெங்காயமும் அந்த சாந்து அந்த தூளுங்க தான். பாருங்க, அந்த எண்ணெய் பாருங்கள் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் கரெக்டாக. இது நீங்கள் ஒரு எல்லாம் நான் ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டுறதுனால கொஞ்சம் எனக்கு லேட் ஆகிடுச்சு. இது சாதாரணமாக செய்கிறதா இருந்தால் நான் ஒரு இருபது நிமிஷத்தில் செஞ்சுருவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சைடு டிஷ் எதுக்கு வேணாலும் நல்லாயிருக்கும். புளியோதரை, எலுமிச்சை சோறு, சாம்பார், காரக்குழம்பு, குருமா, எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் வெளியே எங்கேயாச்சும் டூர் போகிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தக்காளி சேராமல் இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரத்தில் கெட்டும் போகாது. சரி, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.